விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
இந்திய நாடாளுமன்றத்திற்கான 2024 மக்களவைத் தேர்தல் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஏப்ரல் 19 முதல் மே 20 வரை 5 கட்டங்களாக நடைபெறுகிறது. இரண்டாம் கட்ட தேர்தலுடன் 13 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடந்து முடிந்த நிலையில் தற்போது மகாராஷ்டிரா மாநிலத்தின் முன்னாள் அமைச்சரும் நட்சத்திர பேச்சாளரும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகருமான ஆரிஃப் நசீம் கான் தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். காங்கிரஸ் தேசிய தலைவர் கார்கேவுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், மகாராஷ்டிராவில் உள்ள 48 மக்களவைத் தொகுதியில் ஒரு முஸ்லிம் வேட்பாளருக்கு கூட இந்த முறை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு முஸ்லிம்களின் வாக்கு வேண்டும், ஆனால் முஸ்லிம் வேட்பாளர்கள் வேண்டாமா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மும்பை மத்திய வடக்கு தொகுதியில் போட்டியிட ஆரிஃப் நசீம் கான் விருப்பம் தெரிவித்திருந்ததாக கூறப்பட்ட நிலையில் அந்த தொகுதியில் முன்னாள் மகாராஷ்டிரா அமைச்சர் வர்ஷா கெய்க்வாட் போட்டியிடுவதாக காங்கிரஸ் தலைமை அறிவித்ததால் ஆரிஃப் நசீம் கான் அதிருப்தியில் இருந்தார். காங்கிரஸ் கட்சியின் நட்சத்திர பேச்சாளரான அவர் தற்போது தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறும்போது, தன்னால் மகாராஷ்டிராவில் உள்ள முஸ்லிம்கள் மற்றும் முஸ்லிம் அமைப்புகளை சந்தித்து பிரச்சாரம் செய்ய முடியாது என்பதால் இந்த முடிவெடுத்துள்ளதாக கூறினார்.